ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட் இருக்குது அப்படின்னு நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லேருந்து ஒரு அழகான பிக், சுவாமியோட ஸ்மைல் இல்லையா? ஸோ நமக்கும் இன்றைய டே வந்து ஸ்பெஷலாக ஆரம்பிக்குது. இன்றைக்கி நிறையா எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இன்றைக்கி விஜயோட வீட்டிலேருந்து ஷூட்டிங், தாத்தா இருக்கார், Vijay இருக்காங்க. எனக்கு என்னமோ வெண்ணிலா மாமா வந்து ஒரு ரீல்ஸ் பண்ணியிருந்தார்ல, பேக்ரவுண்ட் கொஞ்சம் கவனிக்கணும். இருந்தாலும் அவரும் ஷூட்டிங்கில் இருப்பார் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இன்றைக்கி எல்லாத்துக்கான ஷூட்டிங்காக இருக்குது. அப்பா எப்படியாச்சும் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்துடணும் இன்றைக்கி ஷூட்டிங்கில் அப்படிங்கிறது தான். பார்ப்போம், லைவ் வரலாம், ஸ்பெஷலான விஷயங்கள் நிறையா இருக்கலாம். காவேரி இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் எனக்கு எப்போதுமே தாத்தா அப்டேட் கொடுக்கறது மற்ற எல்லா அப்டேட்டோட ஸ்பெஷல். ஏன்னா Vijay, அதாவது நம்ம சுவாமி வந்து நீங்களும் போஸ்ட்லாம் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அப்புறம் தான் தாத்தா இந்த மாதிரி நிறைய கலர்ஃபுல்லான அப்டேட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படிங்கிறது தான். ஸோ அவங்களோட ஸ்மைலிங் ஃபேஸ் உண்மையுமே சொன்னால் அந்த ப்ளூ கலர் ஷர்ட்டில் அவ்வளோ அழகாக இருக்கார் Vijay. தாத்தாவும் எப்போதும் போல் அஸ் யூஷுவல் ஸோ க்யூட்டாக இருக்காங்க. ஸோ இன்றைய படப்பிடிப்பு தளத்துலேருந்து ஒரு அழகான அப்டேட், இன்னும் நிறைய அப்டேட் எதிர்பார்க்குறேன். ஏதாச்சும் கதை பற்றி நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா? வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் இந்த பியூட்டிஃபுல் பிக்கு. இன்றைக்கி ஷூட்டிங் நம்மளுடைய Vijay வீட்டில் போயிட்டு இருக்குங்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறேன்.